வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆந்திராவில் மே பதிமூன்றாம் தேதி லோக்சபா தேர்தலுடன் சேர்ந்து சட்டசபை தேர்தலும் நடக்க உள்ளது. இதில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தனித்து போட்டியிடுகிறது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி பாஜக மற்றும் பவன் கல்யாணின் ஜனசேனாவுடன் இணைந்து கூட்டணி அமைத்துள்ளது. தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் ஆந்திராவில் பிரச்சாரங்கள் அனல் பறக்க தொடங்கியுள்ளன. நேற்று முன்தினம் விஜயவாடாவில் பிரச்சாரம் செய்த முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது மர்ம நபர்கள் கல்வீசி தாக்கினர். இதில் ஜெகன்மோகன் ரெட்டியின் நெற்றியில் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடுகின்றனர். இந்த சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக குண்டூர் மாவட்டம் தெனாலியில் ரோட் ஷோ சென்ற பவன் கல்யாண் மீது மர்ம நபர் கல்வீசி தாக்கினார். நல்ல வேளையாக அந்த கல் பவன் கல்யாண் மீது படவில்லை. கல் வீசியதாக ஒருவரை பிடித்து அடித்த ஜனசேனா கட்சி நிர்வாகிகள் அவரை போலீசில் ஒப்படைத்தனர். இதேபோல் விசாகப்பட்டினம் மாவட்டம் காஜுவாகாவில் பிரச்சாரம் செய்த சந்திரபாபு நாயுடுவின் மீதும் மர்ம நபர்கள் கல்வீசி தாக்கினர். ஆனால் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. கல் எறிந்தவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். முதல்வர் ஜெகன்மோகன் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்தது குறித்து விசாரிக்க வேண்டும் என ஆந்திர மாநில தலைமை தேர்தல் அதிகாரி முகேஷ்குமார் மீனாவிடம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இது தேர்தல் ஸ்டண்ட் எனவும் உண்மையில் தாக்குதல் நடந்ததா அல்லது சிம்பத்திக்காக இப்படி நடிக்கிறார்களா என சிபிஐ விசாரிக்க வேண்டும் என தேர்தல் கமிஷனரிடமும் டிஜிபியிடமும் தெலுங்கு தேசம் கட்சியினர் கடிதம் வழங்கியுள்ளனர்.